வணக்கம். அம்பாசிடர் கார் வாங்கலாமா, அம்பாசிடர் கார் எப்படி வாங்குவது என்ற ஒரு வீடியோ பதிவை இந்த நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நம்மளுடைய அம்பாசிடர் காரை வந்து ஆல்ரெடி நம்ம 2 வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் வந்து நான் கீழே தர்றேன், மறக்காமல் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒரு அம்பாசிடர் கார் பிரியரா? அம்பாசிடர் கார் எனக்கு எப்படி வாங்கணும்னு தெரியலை, அம்பாசிடர் கார்களை பற்றி நிறைய பேருக்கு ஐடியா இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை அம்பாசிடர் கார் எப்படி வாங்குவது அப்படிங்கிறத முழு பதிவை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு அம்பாசிடர் கார் பிரியர், உங்களுக்கு அம்பாசிடர் கார் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அம்பாசிடர் கார் என்னால் வந்து அதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். முதல்ல அம்பாசிடர் கார் நம்ம வந்து எதுக்கு வாங்கணும் அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கணும். அம்பாசிடர் காரில் நிறைய வகைகள் இருக்குது. அந்த வகைகள்லாம் நிறைய பழைய மாடல்கள்லேருந்து இப்போ வரைக்கும் 2014 வரைக்கும் நிறைய மாடல்கள் வந்து இருக்குது. அதில் வந்து எந்த மாடல் உங்களுக்கு சூட்டபுள் ஆகும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் முடிவு செய்யணும். முதல் கட்டமாக அம்பாசிடர் கார்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அம்பாசிடர் கார்களில் வந்து பழைய கார்கள், அதாவது Mark 1, Mark 2, Mark 3, Mark 4, அப்புறம் வந்து அம்பாசிடர் கிளாசிக்கு, அம்பாசிடர் நோவா, இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா அம்பாசிடர் கிராண்டு, இந்த மாதிரி வண்டிகள் நிறைய வகைகள் இருக்குது. அதிலேயே டீசல் வேரியன்ட் இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட்டும் இருக்குது. இப்போ இந்த வண்டி பார்த்திங்கன்னா டீசல், அம்பாசிடர் கிராண்டு டீசல் வண்டி இது. இது வந்து 5 ஸ்பீட் கியர் உள்ள வண்டி, இஸ்யூஸ் இன்ஜின் வந்து பொருத்தப்பட்ட வண்டி இது. 2007 மாடல் இந்த வண்டி. இப்போது நம்ம எந்த மாடல் வாங்கணும் அப்படிங்கிறத முதல்ல வந்து ஒரு தீர்மானம் எடுத்துக்கணும். முதல் கட்டமாக அம்பாசிடரை பொறுத்த வரைக்கும் ஒரு பழமையான வண்டி, ஒரு பழமையான கார் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அம்பாசிடர் கார் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சேஃப்டி வெஹிக்கிள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை பொறுத்த வரைக்கும் இந்த அம்பாசிடர் கார்களை வந்து வாங்கணும் அப்படின்னு நம்ம முடிவு செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம முதல்ல வந்து நம்ம குடும்ப உறுப்பினர்கள், முதல்ல வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள நம்மளோட தந்தை, தாய், மனைவி, குழந்தைகள் எல்லார்ட்டையும் வந்து ஒரு கலந்துரையாடல், ஒரு டிஸ்கஸ் செய்கிறது வந்து முதல் கட்டமாக ஒரு நல்லது. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு கார் வாங்குறோன்னா ஒரு கார் வந்து நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்கும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து கார், நம்ம இந்த கார் வாங்கலாமா அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல வந்து ஒரு தெளிவான ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறத வேணும். குடும்ப உறுப்பினர்களை கலந்துரையாடுவது முதல்ல நல்லது. அடுத்த கட்டமாக நம்ம கார் வாங்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டோம், குடும்ப உறுப்பினர்கள்ட்ட எல்லாத்தையுமே பேசிட்டோம். அதற்கு அடுத்த கட்டமாக கார்களை நம்ம வந்து சமூக வலைதளங்கள், OLX இந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறைய நண்பர்கள், அப்புறம் ஆட்டோ கன்சல்டிங் இந்த மாதிரிலாம் வந்து வாகன விற்பனையாளர்கள், நான் பயன்படுத்திய வாகனங்களை விற்பனை செய்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து கார்களை பற்றி நம்ம என்ன கார்கள் இருக்குது, என்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம அவங்கக்கிட்ட வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த கட்டமாக நமக்கு இப்போ நம்ம கார் வாங்க போகிறோம் முடிவு பண்ணிட்டோம். ஆனால் கார்களை பற்றி நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு வந்து காரை செக் பண்ணவே தெரியாது, ஆனால் நான் வந்து கார் வாங்கணும் அப்படின்னு நம்ம இருக்கிற கட்டத்தில் நமக்கு தெரிந்த ஒரு நண்பரோ நம்பிக்கையான ஒருவரை வந்து நம்ம முதல்ல வந்து தேர்வு செஞ்சுக்கணும். அவங்கள கூட்டிகிட்டு போய் நம்ம காரை வந்து செக் பண்ணி வாங்கலாம். நமது நண்பரோ ஒரு மெக்கானிக்கோ யாரோ ஒருத்தவரை நம்ம வந்து இந்த கார் வாங்குவதற்கு ஒரு காரோ அல்லது வந்து ஒரு 5 காரோ நம்ம வந்து தேர்வு செய்யலாம். அதில் வந்து ஒரு காரை வந்து நம்ம சூஸ் பண்ணிவிட்டு இந்த காரை நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு செய்யலாம். முதல்ல வந்து நம்ம வந்து காரை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். காரை வந்து ஒரு இடத்துக்கு போய் நம்ம காரை பார்க்குறோம். அந்த கார் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னால் முதல்ல வண்டியுடைய ரெக்கார்டு, ஆர்சி புக் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இந்த இடத்துல இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு நிலம் வாங்குகிறோம், ஒரு லேண்ட் ஒன்று வாங்குகிறோம். அதற்கு வந்து ஒரு பத்திரம், ஒரு வீடோ நிலமோ வாங்கும்போது அதுக்கு பத்திரம்னு ஒன்று இருக்கும். அதே போல் வாகனங்களுக்கு ஆர்சி புக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு வண்டிக்கு ஆர்சி புக் இருந்தால் தான் அந்த வாகனம் வந்து சாலையில் ஓடுவதற்கு தகுதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆர்சி புக்குக்கு அந்த வாகனத்துக்கு வந்து ஆர்சி புக்கு இல்லை அப்படின்னாலே அந்த வாகனத்தை நம்ம வாங்குறது வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். முதல்ல வந்து நம்ம ஆர்சி புக்கை வந்து தரவாக செக் பண்ணணும். இப்போ வந்து அம்பாசிடரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பழைய கார்களாக தான் இருக்கும். அதோடைய லைஃப் இப்போ வந்து ஆர்சி புக்கில் வந்து எஃப்சி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும். அந்த ஆர்சி புக்கில் வண்டியுடைய எஃப்சி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தரவாக செக் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாகனத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது 2007. இப்போது 2007 மாடல் வாகனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டும் போது இப்போ கிட்டத்தட்ட 15 16 வருடங்கள் கடந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ இந்த வாகனத்துக்கு நம்ம வந்து எஃப்சி எடுக்கணும், கண்டிப்பாக வந்து எடுக்கணும். இப்போ வந்து இந்த வாகனத்துக்கு நான் எஃப்சி எடுத்திருக்கேன். 2027 வரைக்கும் இந்த வாகனத்துக்கு எஃப்சி இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாங்கக்கூடிய வாகனம் வந்து எஃப்சி இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல தரவாக செக் பண்ணணும். அந்த ஆர்சி புக்கை வாங்கி அதில் வந்து அந்த ஸ்மார்ட் கார்டாக இருக்குதா, இல்லை சீட்டு மாதிரி பெரிய அந்த மாதிரி டைப்பில் இருக்குதா. 2018 19 அந்த காலகட்டத்திலேயே ஸ்மார்ட் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னால் வந்து ஷீட்டு மாதிரி பெருசாக இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து தரவாக முதல்ல செக் பண்ணணும். நம்மளுடைய வாகனத்தில் வந்து நம்ம வாங்கக்கூடிய வாகனம் அதுக்கு வந்து எஃப்சி இருக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோன்கள்லேயே எம் பரிவாகன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நம்ம வந்து அந்த ஆப்பில் சென்று உள்ளே போய் வாகனத்துடைய பதிவு எண், அப்புறம் வந்து வண்டியுடைய இன்ஜின் நம்பர், சேசிஸ் நம்பருடைய கடைசி 5 இலக்கங்கள் அந்த நண்பர்களை மட்டும் அதை நம்ம பதிவு செய்தோம்னா அந்த வண்டியுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து மொபைலே வியூ ஆயிரும். அதிலேயே நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படி செக் பண்ணிவிட்டு இந்த வண்டிக்கு எஃப்சி இருக்குது அப்படின்னா நம்ம அந்த வாகனத்தை வாங்குறதுக்கு சூஸ் பண்ணலாம். இன்சூரன்ஸ் இருக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. வாகன விற்பனை செய்யக்கூடியவங்க வந்து இன்சூரன்ஸ் வந்து போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்சூரன்ஸ் வந்து அவங்க இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இன்சூரன்ஸ் வந்து முக்கியம் கிடையாது. இன்சூரன்ஸ் நம்ம போட்டுக்கலாம். இன்சூரன்ஸ் வண்டிக்கு முக்கியம் தான், பட் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் எஃப்சிங்கிறது வந்து அவங்க போட்டு தரணும். ஏன் எஃப்சி அவங்க தான் போட்டு தரணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். எடுத்துக்காட்டாக இப்போ ஒரு வாகனத்தை வந்து நம்ம வந்து ஒரு திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கிறோம், சரிங்களா? அப்போது நம்ம வாகனம் வந்து ஒருத்தவர்கிட்ட வாங்க போகிறோம். அந்த வாகன உரிமையாளரும் அந்த உரிமையாளருடைய வீடும் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்ததாக இருக்குது. இப்போது மதுரை மாவட்டத்திலேருந்து நம்ம அந்த வாகனத்தை நம்ம வாங்குகிறோம். வாங்கும் பொழுது அந்த வாகனமானது அவருடைய அந்த முகவரியில் மதுரை மாவட்டத்துடைய RTO office, அதாவது வட்டார போக்குவரத்து அலுவலகங்களாக பதிவு செய்திருப்பாங்க. அந்த ஆஃபீஸ் மட்டும்தான், அந்த மதுரையில் உள்ள அந்த RTO office மட்டும்தான் அந்த வாகனத்துக்கு வந்து பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் சூழ்நிலை. நம்ம அந்த வாகனத்தை வாங்கிட்டு வந்துட்டு நம்மளுடைய மாவட்டத்தில் வந்து நம்ம எஃப்சி போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து நடக்காது, அது செய்ய மாட்டாங்க. அந்த மாவட்டத்தில் மட்டும்தான் அந்த வண்டிக்கு எஃப்சி போடுவாங்க. அதனால் வந்து வாங்கும் பொழுது எஃப்சி இருக்குதா அப்படிங்கிறத தரவாக செக் பண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த கட்டமாக இந்த ஆர்சி புக்கில் வண்டியுடைய சேசிஸ் அப்படின்னு இருக்கும், வண்டியோட சேசிஸ் இருக்கும். அந்த வண்டியோட சேசிஸ் நம்பரும் நம்ம ஆர்சி புக்கில் உள்ள அந்த நம்பரும் ஒரே நம்பராக இருக்குதா அப்படிங்கிறத தரவாக செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டா இந்த வண்டி ஒரிஜினலாக வந்து நம்ம வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு முடிவாயிரும். இப்பொழுது நம்ம ஆர்சி புக் வேலை எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து வாகனத்தை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வந்து ஏற்கனவே சொன்னது போல் நம்ம வந்து ஒரு நண்பரோ, வாகனத்தை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு நண்பரோ இல்லை ஒரு மெக்கானிக்கோ நம்ம கூட்டிகிட்டு வந்துருந்துருப்போம். இருந்தாலும் அவங்க செக் பண்ண நம்மளுமே வண்டியை செக் பண்ண வேண்டிய கடமையில் நம்ம இருக்கோம். நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வண்டியுடைய பாடி, ஏன்னா அம்பாசிடர் கார்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரும்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற வண்டிகளை காட்டிலும் இந்த இரும்பு வந்து ஒரு தனி ஒரு இரும்பாலாம் தயாரிச்சிருப்பாங்க. அதாவது பழைய காலங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த இரும்புகள்லாம் வந்து வாகனங்களை தயாரிச்சிருப்பாங்க. அதனாலவே இந்த வண்டிகளுக்கு கொஞ்சம் துரு வந்து பிடிக்கும், சரிங்களா? துரு பிடிக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அதை சரி பண்ணிடலாம். அதுக்கு எத்தனையோ வழிகள்லாம் இருக்குது. வண்டியுடைய பாடி ஃபுல்லாகவே, அதாவது வண்டியோடைய முன்புறத்திலிருந்து பின்புறம் வரைக்கும் டிக்கி, பேனட்டு எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிடணும். எல்லாத்தையுமே இந்த ஓரங்களில், இந்த கீழ் பாகங்களில் இதிலலாம் வந்து நம்ம தரவாக துரு பிடிச்சிருக்கா, ரஸ்ட் இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல வந்து தரவாக செக் பண்ணிடணும். அடுத்த கட்டமாக வண்டியுடைய இன்டீரியர் உள்பாகங்களில் சீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, அதாவது பிளாட்ஃபார்ம், வண்டியோட பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவோம். இந்த பிளாட்ஃபார்ம் மேலே வந்து தான் ஃப்ளோர் மேட் போட்டிருப்போம். இந்த ஃப்ளோர் மேட்டை விளக்கிட்டு அது அடிப்பகுதிகளில் வந்து ரஸ்ட் இருக்குதா, துரு ஏறி இருக்குதா அப்படிங்கிறத தரவாக செக் பண்ணிடணும். அதை செக் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தபடியாக சீட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணலாம். ரூஃப் எப்படி இருக்குது, உள்ளக்க எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணலாம். செக் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம இன்ஜினுக்கு வரணும். வண்டியை வந்து நல்லா ரேஸ் பண்ணி ரன் பண்ணி இன்ஜினை வந்து ரன் பண்ணி பார்க்கணும். இன்ஜின் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா நாய்ஸ் வருதா, புகை வருதா, இதெல்லாம் நம்ம தரவாக செக் பண்ணலாம். அடுத்த கட்டமாக டயர், ஒரு வாகனம் எடுத்துக்கிட்டோம்னா டயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது. இப்போ வந்து டயரை வந்து நம்ம வந்து தரவாக செக் பண்ணி ஆகணும். 5 வீல்களையும் வந்து தரவாக செக் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நான் வீல் கப்பு போட்டிருக்கேன். இந்த வீல் கப்பு இருந்துச்சு அப்படின்னா வீல் கப்பை எடுத்துகிட்டு இந்த வீல் கப்புக்கு உள்ளே வந்து ரிம் இருக்கும், அதாவது வீல் டிஸ்க் இருக்கும். அந்த டிஸ்கில் எதுவும் கிராக் இருக்குதா அப்படிங்கிறத 4 வீலுக்கும் தரவாக நம்ம செக் பண்ணிவிட்டு, அடுத்தபடியாக வண்டியோடைய ஸ்பேர் வீல் ஸ்டெப்னி, அதாவது வண்டியோடைய டிக்கியில் வந்து உள்ள ரவுண்டாக ஒரு இதில் செட்டப்பில் வச்சுருப்பாங்க. அதையும் நம்ம எடுத்து அந்த டயர் நல்ல நிலையில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தரவாக வந்து செக் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து டயர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். டயர்களையும் வந்து நம்ம வந்து நல்ல முறையில் வைத்துக்கொள்வது வந்து வாகனத்துக்கு வந்து நம்ம என்றைக்குமே வந்து நல்லது தான். அது எல்லாருக்குமே அனைவரும் தெரியும். அடுத்தபடியாக நம்ம இது எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிட்டோம். செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாகனம் ஒரு எல்லாம் ஓட்டி ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம், ஓட்டி பார்க்கலாம் குறிப்பிட்ட. அதுக்கு அப்புறம் வாகனம் வாங்கணும், இந்த வாகனம் நம்மளுக்கு பிடித்திருக்கு, வாங்கலாம் அப்படிங்கிற முடிவு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வாகனத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். விலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விலை வந்து அதை வந்து நான் முடிவு செய்ய முடியாது. விலை வந்து வாங்குபவர் வந்து ஒரு விலை நினச்சிருந்துருக்கலாம், விற்பவர் ஒரு விலை நினச்சிருந்துருக்கலாம். அது வந்து விலை வந்து அது இருவருக்கு உண்டான ஒரு பேச்சுவார்த்தைன்னு சொல்ல முடியும். ஏன்னா வந்து விலை நான் நிர்ணயம் செய்ய முடியாது. நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பொருளை வந்து நல்ல விலை கொடுத்து நம்மளால் வாங்கலாம். வண்டியுடைய நிலை கொஞ்சம் குறைவாக இருக்குது, தகுதி குறைவாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தக்கன விலைகளை குறைத்து வாங்கலாம். அது வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வண்டியை பொறுத்து தான் நம்ம நிர்ணயம் செய்ய முடியும். வண்டியை வந்து விலை கொடுத்து நம்ம வாங்கிட்டோம், பேமெண்ட் பண்ணிட்டோம். அதன் பிறகு வண்டியுடைய ஓனர், அதாவது பழைய ஓனர்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் ஏதாவது ஒன்று, அதாவது ஒரு பத்திரம், ஒரு 100 ரூபா பத்திரமோ ஏதோ ஒன்று வாங்கி அதில் வந்து ஃப்ரம் டு அந்த ஃபார்மேட் போட்டு நான் இந்த வாகனத்தை உங்கள்கிட்ட இந்த தேதியிலேருந்து வாங்கிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்திரத்தில் நம்ம எழுதி சைன் பண்ணி வாங்கிக்கலாம். அது வாங்கணும்னு கட்டாயம் கிடையாது, பட் ஆனால் வாங்கிக்கலாம். அடுத்தபடியாக அவர்கிட்ட ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து வாங்கிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா இவர்கிட்ட நம்ம வண்டி வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ்க்கு அவர்கிட்ட இருந்து ஒரு ஐடி ப்ரூஃப், ஏதோ ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸோ ஏதோ ஒன்று நம்மகிட்ட இருந்து வாங்கிக்கலாம். அடுத்தபடியாக வண்டியை வந்து நம்ம வாங்கிட்டோம், எல்லாமே பேமெண்ட்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வண்டியை வந்து எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்மளுடைய வீட்டிற்கு கிளம்ப போகிறோம். உடனடியாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வண்டியை உடனே வீட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. என்ன செய்யணும் அப்படின்னா வண்டியை எடுத்துகிட்டு போய் ஒரு கேரேஜ், ஒரு மெக்கானிக் செட்டில் வந்து இந்த வண்டியை விட்டு டோட்டலாகவே வந்து ஒரு சர்வீஸ் பண்ணிடணும். அதாவது அம்பாசிடர் பார்க்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம வந்து வண்டியை வந்து நல்லா, அது தெரியும் நம்மளுக்கே தெரியும், இந்த பழைய வாகனங்கள்லாம் சுமோ இந்த மாதிரி வாகனங்கள்லாம் பார்க்கக்கூடியவங்களாம் அந்த வண்டியை பார்ப்பாங்க. சிம்பிளாக தான் இருக்கும் அந்த வண்டி, பெரிய அளவில் உள்ளக்க எதுவும் இருக்காது. வந்து நம்ம வந்து வண்டியோடைய முக்கியமான ஒரு இதாக பார்த்தோம்னா நம்ம வந்து இன்ஜின் ஆயில், அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த வண்டியெலாம் பவர் ஸ்டேரிங் வண்டி, பவர் ஸ்டேரிங் ஆயில் நம்ம அதுக்கு டாப்அப் பண்ணணும்.
முக்கியமாக பேட்டரி நம்ம செக் பண்ணணும். அதன் பிறகு வந்து டயர்களை வந்து தரவாக செக் பண்ணணும். டயர்களை வந்து காற்றுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குது, ஏர் கம்மியாக இருக்குதா, அதை தரவாக செக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து வண்டியை வந்து நல்லா டிரைவ் பண்ணி பார்க்கணும். வேறு எதுவும் சிறு குறைகள் எதுவும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை அங்கேயே நம்ம சரி செய்து அதன் பிறகு வண்டியை நல்லா சுத்தம் செய்து நீட்டாக வந்து கழுவி எந்தவித அழுக்கோ எதுவுமே இல்லாமல் அதை நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கிறது நல்லது. அதன் பிறகு வந்து அடிப்பகுதிகளில் வந்து இந்த சேசிஸ், அதில் வந்து அண்டர் சேஸ் பெயிண்ட் நம்ம அடிக்கலாம், அது ரொம்ப நல்லது. அதையும் நம்ம செய்து கொள்ளலாம். செய்து கொண்டதுக்கப்புறம் முழுவதுமாக இந்த வண்டியில் உள்ள சர்வீஸ், சின்ன சின்ன வேலைகள் கரெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாக சரி பண்ணி அதன் பிறகு வந்து நம்ம வந்து நம்மளுடைய வீட்டிற்கு வண்டியை எடுத்து செல்வது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நம்ம வண்டியை எடுத்த கையோடு நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா வந்து வண்டியில் சிறு சிறு வேலைகள் இருக்கும், நம்மளுக்கு தெரியாமல். ஏன்னா பழைய வண்டிகளில் வந்து கண்டிப்பாக வந்து வேலை இல்லாமலாம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக இருக்கும். அதற்கு நம்ம வந்து முன் தயாரிப்பு செய்கிறது ரொம்ப நல்லது. அதன் பிறகு நம்ம வண்டியை வந்து வீட்டிற்கு எடுத்து செல்லலாம். அதன் பிறகு வீட்டில் உள்ள நபர்களோட நம்ம வந்து ஒரு கோவில் அந்த மாதிரி சிறு ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும், அங்கே நம்ம போகலாம். அது நம்ம எல்லாருமே செய்யக்கூடியது தான். அதன் பிறகு இப்போ நம்ம வந்து வண்டி வாங்கிட்டோம், வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்துடக்கூடாது. வண்டியை வந்து நம்ம பேருக்கு மாற்றணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு நிலம் வாங்குறீங்க, ஏற்கனவே சொன்னது போல் ஒரு நிலமோ வீடோ வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு சொத்து, அந்த சொத்து வந்து பத்திரம், அசையும் அசையா சொத்துக்கள் அப்படிங்கிற மனிதனுடைய சொத்துக்கள் இருக்குது. இப்போ கார்னு எடுத்துக்கிட்டா இதுவும் ஒரு சொத்து தான். இது வந்து ஒரு அசையும் சொத்து, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அசையா சொத்துனா வீடு, நிலம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ வந்து இந்த வாகனத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய பேருக்கு மாற்றணும். அப்போ என்ன செய்யலாம்? இப்போது இந்த வாகனத்துடைய RC book, original RC book எடுத்துக்கலாம். அதன் பிறகு வண்டியோட இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது நல்லது. இன்சூரன்ஸ் கண்டிப்பாக வேணும். அதன் பிறகு வண்டிக்கு வந்து பொல்யூஷன் டெஸ்ட், அதாவது புகை பரிசோதனை அப்படின்னு நிலையங்கள் வந்து இருக்கும். அந்த நிலையங்களில் போய் வாகனத்தை வந்து புகை பரிசோதனை செய்து அதற்கு வந்து ஒரு சான்றிதழ் சர்டிஃபிகேட் ஒன்று தருவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம வந்து அதோட இணைக்கணும். அதன் பிறகு நம்மளுடைய ஐடி ப்ரூஃப், ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ், அதில் அந்த இந்த 4 படிவங்களையும் எடுத்துக்கொண்டு நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸில் கொண்டு போய் நம்ம இதெல்லாம் நம்ம ஒப்படைச்சோம் அப்படின்னா வண்டியை வந்து அவங்க வந்து தரவாக செக் பண்ணிவிட்டு ஒரு வாரமாக 10 நாளுக்குள்ளேயே வண்டியை நம்ம பேருக்கு மாற்றி புதுசாக வந்து ஸ்மார்ட் கார்டு மாதிரி போட்டு நம்மளுக்கு கையில் கொடுத்துருவாங்க. அதான் வந்து இப்போ எல்லாமே ஸ்மார்ட் கார்டு வடிவில் தான் எல்லாமே வருது. அந்த மாதிரி நமக்கு வண்டி நம்ம பேருக்கு வந்து மாறிடும். வண்டி என்றைக்குமே நம்ம பேரில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. சப்போஸ் வண்டிகள் ஏதாவது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆர்சி புக்கில் இருந்தால் அதை அப்பயே அங்கேயே சரி பண்ணுறதும் அதுவும் நல்லது தான். அந்த மாதிரி வண்டியை நம்ம பேருக்கு நம்ம மாற்றி வைத்துக்கொள்ளலாம். ஏன்னா வந்து வண்டி இன்னொருத்தவங்க பேரில் இருந்து அதை நம்ம ஓட்டிகிட்டு போகும்போது நாளைக்கு ஏதோ ஒரு வாகனங்கள் எடுத்துக்கிட்டாலே நிறைய விஷயங்கள் உண்டு. அப்போது அதை நம்ம வந்து சரி செய்வதற்கு வண்டி வந்து நம்மளுடைய பேரில் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட சில காரியங்கள் வந்து நம்ம வந்து அதனால் பின்னால் வரக்கூடிய விளைவுகளை வந்து நம்மளால் வந்து ஈஸியாக எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு செய்தி வந்து முக்கியமான செய்தியாக இருக்குது. இப்பொழுது ஒரு அம்பாசிடர் கார் நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிற சந்தேகங்களுக்கு எல்லாமே நான் வந்து ஒரு விளக்கம் சொன்னேன். இப்போது அம்பாசிடர் கார் எப்படி வாங்கலாம், அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம பேருக்கு மாற்றுறது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். ஆல்ரெடி நான் வந்து 2 வீடியோ வந்து நம்ம சேனல் யூடியூப் சேனலில் வந்து போட்டிருக்கேன். இந்த காரை பற்றியும் ரிவ்யூ போட்டிருக்கேன். வாகனங்கள் அம்பாசிடர் எப்படி உருவாச்சு, அது என்ன வகைகள்லாம் இருக்குது, அதோட தெளிவான ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கீழே ஆல்ரெடி கொடுத்துட்டேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து அம்பாசிடர் கார் வாங்கிட்டோம், அதை நம்ம பேருக்கு மாற்றிட்டோம், நம்ம வச்சுருக்கோம். ஆனால் அம்பாசிடர் கார்களை எப்படி பராமரிப்பது அப்படிங்கிற வீடியோ பதிவு நான் அடுத்த பதிவில் நான் போடுறேன். அதை நீங்கள் போய் பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் செய்துக்கிறங்க. அப்போ தான் நான் அடுத்து போடக்கூடிய வீடியோ பதிவு வந்து உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.